Welcome to Rahman TNPSC. நம்ம ரஹ்மான் டிஎன்பிஎஸ்சி சேனலில் குரூப் 4 2025இல் கவுன்சிலிங் போகிறவங்களுக்காக முக்கியமான தகவல்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி கூடயும் ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது நீங்கள் வந்து முக்கியமான டிகிரி, இந்த டிகிரி இந்த டிப்ளமோ கோர்ஸ் இருந்தால் தான் நீங்கள் அந்த போஸ்டிங்கை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும், அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு நிறைய பேரை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கவுன்சிலிங்க்கு ஒரு மெமோவோடலாம் கூப்பிட்ருக்காங்க. ஸ்பெஷல் டிகிரின்னு கூடிய அதை வந்து நம்ம சொல்லலாம். அது டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருப்பாங்க, அந்த மில்க் ரெக்கார்டருக்கு அதுக்கும் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருப்பாங்க, சிஓஏ முடிச்சிருக்கிறவங்க, ஸோ டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு அந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் கேண்டிடேட், அது ஸ்பெஷல் கேட்டகரியை நான் இதில் வந்து எடுத்துகிட்டு வரல. Special category DW, ex serviceman and PHP இவங்க 3 பேருக்கும் தனியாகவே ஒரு பிடிஎஃப் ஆக்கி ஒரு தனியாகவே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ, அதாவது பிடிஎஃப் வந்து ரொம்ப லெங்க்த்தியாக இருக்கனால அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு, சாரி டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து அந்த வீடியோவோட சாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய டிடபிள்யூ, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிஹெச்பி பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்து பார்த்துட்டு போங்க. ஸோ 10ஆம் தேதி கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும், என்னென்ன போஸ்டிங் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுலேயே வந்து எல்லா பிடிஎஃபும் வந்து நம்ம கொடுத்துட முடியாது. ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த எந்த இதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் கேட்குறீங்க இல்லையா, அதை வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் மெசேஜ் போடுங்க. அதில் நான் அந்தந்த பேஜ் எடுத்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் உங்களுக்கு போடுவேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 10ஆம் தேதி கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன போஸ்டிங் இருக்குங்கிறத பேலன்ஸ் வந்து பார்ப்போம். இது வந்து எதுலேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 5ஆம் தேதி கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்களோ அந்த அத்தன்டிகேட்டடான ரெக்கார்டை எடுத்து தான் அதுலேருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து இப்போ லெங்க்தி பேஜாக வரும். அதை மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்க்குறது நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி எதெல்லாம் எம்டியாக இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு எதில் மட்டும் போஸ்டிங் இருக்கோ அந்த இதை மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம யார் யாரெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸாகவும் டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் தான் பார்க்க போகிறோம். பேலன்ஸ் வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு. ஸோ கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்யூனிட்டி வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா எஸ்சி கேட்டகரி, அதாவது schedule caste, ST schedule tribal, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி, அடுத்து பிசி, இந்த 4 கேட்டகரியில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டியிலேருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு தான். அதனால் நான் ஜூனியர் அசிஸ்டன்ட்ங்கிறத நான் தனியாக சொல்ல மாட்டேன். ஸோ எந்த இடத்துல போஸ்டிங் வந்து மாறுதோ அந்த இடத்துல மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். So JA animal husbandry and veterinary services டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சி ஜென்ரலில் ஒன்று இருக்குது, எஸ்சி உமனில் ஒன்று இருக்குது. ஸோ நாளைக்கு போகிறவங்க ரேங்க்கில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த போஸ்டிங் எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து junior assistant backward class welfare, இதில் வந்து எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. Junior assistant civil supply and consumer production department, இதில் வந்து எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் எஸ்டி உமனில் வந்து நிறைய போஸ்ட் வந்து இந்த ஃபில் ஆகாமலே இருக்குது.
ஸோ அவங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து JA commercial taxes department Tiruppur டிவிஷனில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரல் pstm வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து ஜேஏ காலேஜியேட் எஜுகேஷன், அதாவது காலேஜியேட் எஜுகேஷன்னா ஒரு காலேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன். அதில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, நம்ம காலேஜோ ஸ்கூலோ போனோம்னா அங்கே தனியாக ஒரு ஆஃபீஸ் ரூமுன்னு இருக்கும். அங்கே ஒரு 10 பேர் உட்காந்து என்ன செய்வாங்க, ஒரு சிஸ்டம்லேயோ ஒரு ஃபைல் ஒர்க்கோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாப் வந்து நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இது அதிகம் இந்த இதில். ஸோ ஒரு காலேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ் ரூமில் பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா. ஓகே, அடுத்து காலேஜ் எஜுகேஷன் அது யாருக்கு இருக்குன்னா எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது, மற்ற எல்லாமே ஃபில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அடுத்து வந்து JA employment and training wing, அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் எஸ்டி ஜென்ரலில் ஒரே ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ நம்ம மேலே போக போக என்ன ஆகும் அப்படின்னாக்கா நமக்கு ஹெட்டிங் வந்து மூவ் ஆயிரும். ஸோ அதனால் அதுக்கு நேராக என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் ஒரு அசம்ஷனில் ஞாபகமாக வச்சுக்கோங்க. நம்ம கீழே சொல்லும்போது நான் போஸ்டிங் கூட நான் சேர்த்து சொல்கிறேன். அடுத்து வந்து junior assistant fire and rescue services department, இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரல்லையே 2 போஸ்ட் இருக்குது. ஓகேவா? அடுத்து எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஹைவே டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் 2 இருக்குது. அடுத்து வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, நம்ம சொல்லுவோம் இல்லையா கார்பரேஷனில் வேலை பார்க்குறோம், கார்பரேஷனில் பார்க்குறோம், அந்த மாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஜேஏ மியூசியம் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் இருக்குது. மியூசியம் டிபார்ட்மெண்ட் ஒரு போஸ்ட் யாருக்கு இருக்குன்னா எஸ்சி உமன் மட்டும்தான் எடுக்க முடியும், அவங்களுக்கு தான் இந்த ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்யூனிட்டி கேட்டகரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் அது என்னென்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஓகே, நெக்ஸ்ட் மியூசியம்க்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா medical and rural health department, இதில் 11 போஸ்டிங்குமே யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலுக்கு தான் இருக்குது. ஸோ அவங்க சைடில் இருக்க ஹாஸ்பிட்டலில் அவங்களெல்லாம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு நியரஸ்ட்டாக கிடைக்கவே வாய்ப்பு இருக்குது. JA national cadet corps NCC நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்டிங்கும், எஸ்சி உமன் pstm இருக்கு இல்லையா அதில் ஒரு போஸ்டிங்கும் இருக்குது. அடுத்து ஜேஏ ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட்டு, இந்த டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் எஸ்சி ஜென்ரலில் 2 போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ அடுத்து வந்து public health and preventive medicine, இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்டி ஜென்ரலில் 3 போஸ்டிங்கும், எஸ்டி உமனில் வந்து ஒரு போஸ்டிங்கும் இருக்குது இதில். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜேஏல water resource department, public works water resource department, இதில் வந்து எஸ்டி ஜென்ரலில் 6 போஸ்ட் இருக்குது. பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு த நீல்கிரிஸ், எந்த ஊருங்கிறத முதற்கொண்டு நம்மளுக்கு வந்து போட்டுறாங்க. அதில் வந்து எஸ்சி உமனில் ஒன்றும், அதே மாதிரி இங்கே வந்து எஸ்டி ஜென்ரல் pstm இதில் வந்து ஒரு போஸ்டிங்கும் இருக்குது. ஓகேவா? அதாவது எஸ்சி உமனில் ஒரு போஸ்டிங்கும், எஸ்டி ஜென்ரலில் PSTM வச்சுருக்கவங்கள அதில் வந்து ஒரு போஸ்டிங் இருக்கும். ஸோ அடுத்து வந்து ஜேஏ ட்ரெஸரி அண்ட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் இருக்குது, யாரும் எடுக்காம தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ஸோ அடுத்து வந்து ஜேஏல urban land ceiling and urban land tax டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஜேஏ சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் இருக்குது. அதே இது எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்டிங் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷரிஸ் அண்டு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் 2 போஸ்டிங் எஸ்டி ஜென்ரலில் இருக்குது. ஜேஏ இன் லேபர் டிபார்ட்மெண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து ஜேஏ வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ஜேஏ லீகல் ஸ்டடீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் பேஜ் போயிடுவோம். ஸோ இதுவும் அதே கேட்டகரி தான். ஸோ ஹெட்டிங் மட்டும் பார்த்துக்கோங்க, எல்லாமே காமனாக தான் இருக்கும். ஒன்று ஜென்ரல் உமன், அடுத்து வந்து ஒன்று எஸ்சினா இப்போ எஸ்சியில் ஜென்ரல், எஸ்சியில் உமன், அடுத்து எஸ்சியில் ஜென்ரலில் PSTM, உமனில் PSTM, அடுத்து எஸ்டியில் ஜென்ரல், எஸ்டியில் உமன், எஸ்டியில் ஜென்ரல் PSTM, எஸ்டியில் உமன் PSTM. அதே மாதிரி எம்பிசியில் ஜென்ரல் உமன், அடுத்து என்னில் ஜென்ரல் PSTM, உமனில் PSTM இல்லைன்னா அதில் வந்து இருக்காது. ஸோ அதுக்கடுத்து பிசி ஜென்ரல், பிசி உமன், பிசிஎம்மில் ஜென்ரலில் PSTM வச்சுருக்காங்க. உமனில் இருந்தால் உமன் PSTM, அந்த உமன் PSTM இதில் இல்லாதனால இதில் வந்து கட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது பேலன்ஸையும் பார்த்துட்டே வருவோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பிசியில் நிறைய ஃபில் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் முன்னாடி எஸ்டிலையும் எஸ்சிலையும் தான் இருக்குது. அதில் இருக்கிறத மட்டும் தான் இப்போ நம்ம வாசிக்கிட்டே வரோம். ஸோ அடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து போவோம். ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட் JA, அது எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து revenue and administration disaster management மிட்டிகேஷனில் தென்காசி டிபார்ட்மெண்ட்டில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து ஜேஏ அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் விருதுநகரில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நான் வாசிக்கிறது எல்லாமே எஸ்டி ஜென்ரல் தான். ஸோ அதனால் வந்து டிபார்ட்மெண்ட் பேரை மட்டும் நான் சொல்லிட்டு வரேன். ரெவன்யூ திருவண்ணாமலையில் எஸ்டி ஜென்ரல் ஒன்று இருக்குது. ரெவன்யூ மயிலாடுதுறையில் எஸ்டி ஜென்ரல் ஒன்று இருக்குது. ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு தூத்துக்குடியில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு திருநெல்வேலியில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு வேலூரில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு கிருஷ்ணகிரியில் எஸ்டி ஜென்ரல் ஒன்று இருக்குது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் வருது. அதனால் ஊர் பேரோடு சேர்ந்தே உங்களுக்கு வந்து வந்துடும். அடுத்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு கிருஷ்ணகிரியில் ஒன்று, ஈரோடில் ஒன்று, நாகப்பட்டினத்தில் ஒன்று, சேலமில் ஒன்று, திருவள்ளூரில் ஒன்று, மதுரையில் ஒன்று. மதுரையில் சாரி மதுரையில் ரெவன்யூ இதோட முடிஞ்சிருச்சு, அதாவது திருவள்ளூரோட முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் எஸ்டி ஜென்ரலில் ஒரு ஒரு போஸ்டிங் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா JA rural development and panchayat department மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டில் வந்து என்னென்னு இன்னும் ஒரு போஸ்டிங் வந்து எஸ்டி ஜென்ரலில் வந்து இருக்குது. அதே ரூரல் டெவலப்மெண்ட் நாமக்கல்லில் 4 போஸ்டிங் வந்து இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட் ராமநாதபுரத்தில் ஒரு போஸ்டிங் இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்க்குறது எல்லாமே எஸ்டி ஜென்ரல் தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எஸ்டி ஜென்ரல் இருக்கப்போ அதில் இருக்க ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே அந்த போஸ்டிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரூரல் டெவலப் ராணிப்பேட்டில் ஒன்று இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட்டு சேலமில் வந்து 2 இருக்குது.
ரூரல் டெவலப்மெண்ட் தென்காசியில் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ இந்த பேஜ் ஃபுல்லாமே வந்து இந்த எஸ்டி தான் இருக்குது. மற்ற யாருக்குமே வந்து அந்த இடத்துல போஸ்டிங் வந்து இல்லை. அடுத்த பேஜ் போவோம். ரூரல் டெவலப்மெண்ட் திருச்சிராப்பள்ளியில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த இடத்துலையும் நான் சொல்கிற எல்லாமே வந்து எஸ்டி ஜென்ரல் தான் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து ஜேஏ ரூரல் டெவலப்மெண்ட் வந்து திருப்பத்தூரில் 2 இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட் திருப்பூரில் வந்து 4 போஸ்டிங் இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜில் வந்து விருதுநகரில் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், இதுலலாம் வந்து ரொம்ப வேலை கம்மியாக தான் இருக்கும். அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பஞ்சுவாலிட்டி தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்களே ஒழிஞ்சு வேலை வந்து உங்களுக்கு வந்து கம்மி தான். இடம் இந்த ஆஃபீஸ் தான் வந்து எங்கே போடுவாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன்லேயும் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்டி ஜென்ரலில் 21 போஸ்ட் இருக்குது. ஸோ இதுவரையும் எஸ்டி ஜென்ரல் வந்து பார்த்துட்டோம். அதே சமயத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரல் இருக்காங்க இல்லையா, ஷெடியூல் கேஸ்ட் ஜென்ரல்லையே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் 18 போஸ்ட் இருக்குது. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்குள்ளே போனீங்கன்னா அவங்க ஃபைல் ஒர்க் பார்க்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஒர்க்கோ ஒரு ஃபைல் ஒர்க்கோ பார்க்குறதுக்கு ஒரு தனியாக ஒரு செக்ஷன் மாதிரி அந்த இதுலேயே ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அவங்க போலீஸ் அவங்களே வந்து எல்லா ஒர்க்கும் பார்த்துக்குருவாங்க. நீங்கள் இதே இந்த கமிஷனர் ஆஃபீஸு இல்லை சூப்பர் எஸ்பி சிஓபி இந்த மாதிரி ஆஃபீஸ்லாம் நீங்கள் வந்து போனீங்கன்னா அதுக்குன்னு சொல்லி ஆஃபீஸ் செக்ஷன் சொல்லி தனியாக ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே அஃபிஷியல் ஒர்க் பார்க்குற மாதிரிக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு 18 போஸ்ட் வந்து எனக்கு எஸ்சி ஜென்ரலில் இருக்குது, ஃபில் ஆகாமல் இருக்குதுன்னு அர்த்தம். Junior assistant Tamil Nadu small industries corporation, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங் எஸ்சி ஜென்ரலில் இருக்குது. அடுத்து JA Tamil Nadu text book and educational services corporation, இதில் வந்து எனது எஸ்சி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து எஸ்சி ஜென்ரலில் Tamil Nadu corporation for development for women, அதில் வந்து ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து Tamil Nadu water supply and drainage board, இந்த போஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரல் PSTM படித்தவங்க மட்டும்தான் அந்த ஒரு போஸ்டிங் வந்து எடுக்க முடியும். அடுத்து வந்து தமிழ்நாடு மெரிடைம் போர்டு, இதில் வந்து எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ அடுத்து வந்து மறுபடியும் எஸ்டியில் வந்துடும். எஸ்டியில் வந்து பார்த்திங்கனாக்கா ஜேஏ எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்டி ஜென்ரல் 1. Welfare of the differently abled அந்த போஸ்டிங் வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷனரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் ஷெடியூல் கேஸ்ட் ஜென்ரலில் 2 போஸ்டிங் இருக்குது. எஸ்டி ஜென்ரல் ட்ரைபல் ஜென்ரலில் வந்து 2 போஸ்டிங் வந்துருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட், இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் 1. Hindu religious and charitable endowment, அதில் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்டி ஜென்ரலில் 1. அடுத்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு எஸ்டி ஜென்ரலில் 7 இருக்குது. ஸோ அதே சமயத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு போஸ்டிங் கொடுக்கலாம். ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டு இது என்ன கேட்டகரின்றதையும் பார்த்துருவோம். எஸ்டி உமன் PSTM, ஒரு எஸ்டியில் ஒரு உமனு ஒரு PSTM படிச்சிருந்தவங்களா இருந்தாங்கன்னா, அதாவது தமிழ் மீடியம் படித்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஜேஏ போஸ்ட் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து ஜேஏ ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜில் திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் 2 இருக்குது.
ஜேஏ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி உமன் PSTM Tamil medium படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு போஸ்ட் இருக்குது. ஜேஏ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி உமனுக்கு 4 போஸ்ட்டும் எஸ்டி ஜென்ரலில் வந்து ஒரு போஸ்ட்டும் வந்துருக்கு. ஜேஏ ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் 9 போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி ஒரு உமன் PSTM படித்த உமனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு போஸ்ட்டு ஒரு ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. எதுக்கு? எஸ்டியில். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு நாமக்கல், இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த எஸ்டி ஜென்ரலுக்கு முன்னாடி என்ன எஸ்சி உமன் PSTM, அதாவது எஸ்சிலேயே ஒரு உமன் கேண்டிடேட்டு தமிழ் மீடியம் படித்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் நாமக்கல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் ஷெடியூல் கேஸ்ட் ஜென்ரலில் 2 போஸ்ட்டும் ஷெடியூல் கேஸ்ட் உமனில் ஒரு போஸ்ட்டும் இருக்குது. ஸோ அதே மாதிரி JA principal district judge Thoothukudi இந்த போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்ட்டும் எஸ்சி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்ட்டும், அதே இதில் SC general SC woman PSTM, அதாவது மூணாவது காலமும் நாலாவது காலமும் பாருங்கள், மூணாவது காலம் நாலாவது காலம் இங்கே இருக்குது. அப்போ எஸ்சி ஜென்ரல் PSTM, இது எஸ்சி ஜென்ரல் உமன் PSTM. அப்போ இதில் 3 போஸ்ட்டும் இருக்குன்னா இந்த 3 போஸ்ட்டும் எதுனா ஒன்று வந்து ஷெடியூல் கேஸ்ட்டு ஜென்ரலில் ஒரு போஸ்ட்டு, அடுத்து ஷெடியூல் கேஸ்ட்டு ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்ட்டு, ஷெடியூல் கேஸ்ட்டு உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்ட் மட்டும் இருக்குன்னு அர்த்தம். சரி, அடுத்தது வந்து பார்ப்போம். எஸ்சி ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் திருச்சிராப்பள்ளியில் எஸ்சி ஜென்ரலில் 1 இருக்குது. அடுத்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் தஞ்சாவூர் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 1, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது. அடுத்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் திருவள்ளூர் இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 1, எஸ்டி ஜென்ரலில் 1 இருக்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து திருநெல்வேலி, அதே டிபார்ட்மெண்ட்டு திருநெல்வேலியில் எஸ்சி உமனில் வந்து 1 இருக்குது. பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் செங்கல்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 2, எஸ்சி உமனில் வந்து 1 இருக்குது. அடுத்து JA principal district judge வேலூரில் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்சி ஜென்ரலில் 3, எஸ்சி உமனில் 1, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது. அடுத்து ஜேஏ பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஈரோடில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 1 இருக்குது, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 1 இருக்குது. வேலூரில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். எஸ்சி ஜென்ரலில் 3, எஸ்சி உமனில் 1, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1. அடுத்து ஜேஏ பில் கலெக்டர், இப்போ அடுத்து வர்றது போஸ்டிங்கே மாறுது பாருங்கள். Junior assistant bill collector in town panchayat, இதில் வந்து ரெண்டு பேருமே ரெண்டு ஒர்க்கும் சேர்த்து பார்க்குற மணிக்கு அது ஜேஏ கம் அந்த பில் கலெக்டர் ரெண்டையும் சேர்த்தே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து, இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் எஸ்டியில் ஜென்ரலில் PSTM முடித்த ஒருத்தவங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து ஒரு போஸ்ட் வந்துருக்கு. அதே இதில் ஜேஇ வந்து sports development department authority of Tamil Nadu, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டியில் ஜென்ரலில் PSTM முடித்தவங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ அது போக எஸ்சி ஜென்ரலுக்கும் ஒரு போஸ்ட் இருக்குது ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், எஸ்சி உமனுக்கும் ஒரு ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து ஸ்டேட் அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் கமிட்டி, இந்த டிபார்ட்மெண்ட்லையும் ஊர் பேரோடு கொடுத்துட்டாங்க. ஸோ கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலுக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்கு. அடுத்து JA fisheries and development corporation டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஜேஏ தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு, இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்டி ஜென்ரலில் 4 போஸ்ட் வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து JA Tamil Nadu medicinal plant farms and herbal medicine corporation அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட் எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ அது போக இந்த லாஸ்ட்டில் வந்து பாருங்கள், எம்பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அதாவது தமிழ் மீடியம் படித்து அந்த ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ எம்பிசி மட்டும் எடுக்கிறவங்க கீழே ஒரு நோட்ஸ் மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்தந்த போஸ்ட்லாம் ஃபில் ஆயிடுச்சு, இதெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸ்னால அன்ஃபில்டாக வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து இதுக்குள்ளே வருதாங்கிறத நோட் பண்ணிட்டு தான் நீங்கள் போய் எடுக்க முடியும். ஸோ இங்கே வந்து எனக்கு வேகன்சி காமிக்குதுங்கிறது யாரும் சொல்லாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா JA principal district judge Kanyakumari. So இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி ஜென்ரலில் 1. ஸோ அடுத்து எஸ்சி ஜென்ரலில் 1, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் 1, மொத்தம் 3 போஸ்டிங் இதில் காமிக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா JA Tamil Nadu transport development and finance corporation, இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி ஜென்ரலில் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஜேஏ பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு இந்த டிபார்ட்மெண்ட் திருப்ப அடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் 2, எல்லாமே எஸ்சி ஜென்ரல் தான். அடுத்து வந்து ராணிப்பட்டில் 1, திருப்பூரில் 2, அடுத்து விழுப்புரமில் 2, விழுப்புரமில் 2 ப்ளஸ் இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா எஸ்டியில் 1 கொடுத்துட்டாங்க. எஸ்டி ஜென்ரல்லையும் ஒரு போஸ்டிங்கு இந்த பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு விழுப்புரத்துக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு விருதுநகரில் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்சி உமன் PSTM ஒரு லேடிஸ் வந்து என்ன செய்யலாம், தாராளமாக இந்த போஸ்டிங் வந்து எடுக்கலாம். விழுப்புரத்துக்கு மட்டும், சாரி விருதுநகருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு திருப்பத்தூரில் வந்து எஸ்சி ஜென்ரலில் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த இதில் இந்த ஒரு போஸ்ட் மட்டும் விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது junior assistant Tamil Nadu transport development கார்பரேஷனில் கடைசியாக ஒரு போஸ்ட் இருக்குது. அது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பிசி ஜென்ரல் PSTM முடிச்சவங்களுக்கு அதில் வந்து ஒரு போஸ்ட் வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு சபார்டினேட், சாரி இந்த இடத்துல வந்து விட்டதுலேருந்து வருவோம். பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு திருப்பத்தூரில் ஒரு போஸ்டிங் எஸ்சி ஜென்ரலில் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டரில் எந்த போஸ்டிங்குமே வந்து இல்லை. அடுத்து வந்து subordinate courts in Chennai judicial district, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் எஸ்சி ஜென்ரலில் 8 போஸ்டிங் இருக்குது. ஸோ அடுத்து எஸ்சி ஜென்ரல்னா எஸ்சி உமன், அடுத்து எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரல் PSTM அடுத்து எஸ்டியில் வந்து எனக்கு ஒரு போஸ்ட் வந்து இருக்குது, எஸ்டி ஜென்ரலில் ஒரு போஸ்ட்டு. அடுத்து bill collector in Tamil Nadu urban habitat development board. So இதை வந்து எடுக்கிறவங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சுட்டு எடுங்க. Full and full field work தான். லேடிஸ்க்கு வந்து என்ன செய்வாங்க, அந்த ஹவுசிங் போர்டு இதில் வந்து நம்மளுக்கு வந்து அவங்களோட ரெண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்து ஃபைனல் பண்ணுறது தான் ஒர்க்காக இருக்கும். ஸோ இந்த ஒர்க் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு தான் லேடிஸ் வந்து, அதாவது ஃபீல்டு ஒர்க் பார்க்காதவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஜென்ஸுக்கு வந்து அது வந்து ஒரு பிரச்சனையே இருக்காது. இல்லை லேடிஸுமே நான் வந்து பைக்கில் இதில் போய் நான் கலெக்ட் பண்ணிடுவேன் வச்சுருவேன் பார்த்துருவேன்னா தாராளமாக நீங்கள் இந்த போஸ்டிங் வந்து எடுக்கலாம். ஸோ இதில் வந்து எஸ்சி ஜென்ரலில் 4 போஸ்ட் இருக்குது. அடுத்து வந்து எஸ்சி உமனில் ஒரு போஸ்ட் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, SC general woman SC woman பிஎஸ்டிஎம்மில் 1, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 4 1 5 6 7 வந்துருச்சு இதுலேயே.
சரி வாங்க அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் போவோம். இப்போ வரது ஃபுல்லு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா விஏஓ தான் வருது. விஏஓ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மயிலாடுதுறையில் எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு மட்டும் ஒரே ஒரு போஸ்டிங் இருக்குது. அடுத்து வந்து விஏஓ நாகப்பட்டினம் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்டி ஜென்ரல் PSTM தான். அதாவது மயிலாடுதுறை வந்து எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. விஏஓ நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரல்லே ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து விஏஓ தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி உமனுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா junior inspector of cooperative society in cooperative society, இதோட சேலரி லெவல் வந்து பார்த்திங்கன்னா லெவல் ஸ்டெனோ சேலரி வந்துடும். அதாவது ஸ்டார்டிங்கே 20,600 கொடுக்குற மாதிரிக்கு இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எஸ்டி ஜென்ரல் அதில் ஒரு போஸ்டிங் இருக்குது. Laboratory assistant in forensic science, இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 3 போஸ்ட் இருக்குது, எஸ்சி உமனில் 2 போஸ்ட் இருக்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து assistant salesman sales woman in Tamil Nadu handloom weavers corporation, இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய போஸ்டிங் வந்து அப்படியே இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து எனது மொத்தமே 194 போஸ்டிங் வரையும் அலாட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து எஸ்சி ஜென்ரலில் 15 இருக்குது, எஸ்சி உமனில் 7 இருக்குது, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 3 இருக்குது, எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது, அடுத்து வந்து எஸ்டி ஜென்ரலில் 1 இருக்குது. ஸோ இது இன்றைக்கி காமிக்கிற டேட்டா தான். அடுத்து நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது இது அப்படியே எல்லாமே என்னாகும், அப்படியே யார் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ எடுத்ததுக்கப்புறம் எல்லாமே ஜீரோ ஆக ஆரம்பிச்சிடும், இல்லை குறைஞ்சிரும். அதில் ஆப்சண்ட்டை பொறுத்து எல்லாமே. சேல்ஸ்மேன் டிபார்ட்மெண்ட் இந்த போஸ்டிங் எடுக்கிறாங்க நல்லா யோசிச்சுட்டு எடுங்க. ஏன்னா இந்தியாவுக்குள்ளே எங்கேனாலும் நாங்கள் போஸ்டிங் போடுவோம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் கீழே கொடுத்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா யோசிச்சுட்டு எடுங்க. சேலரி வந்து 19,500 கிடையாது, அதை விட கொஞ்சம் கம்மி தான். அடுத்து junior accounts assistant Tamil Nadu police housing corporation limited, இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் எஸ்சி உமனில் ஒரு போஸ்டிங்கும் எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்டிங்கும் வந்து இதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்ப்போம். Junior executive office in Tamil Nadu cooperative milk producer federation. Junior executive ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஏன் இதெல்லாம் வந்து இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்ன இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் டிகிரி இருக்கணும். அதாவது சாரி எனி டிகிரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் ஸ்பெஷல் டிகிரி எதை சொல்கிறாங்கன்னா கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து 1 இயர் படிச்சிருப்பாங்க அவங்க. அந்த கூட்டுறவு இதில் தனியாக 1 இயர் வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து அவங்க படிச்சிருப்பாங்க. அதுலேயே இப்போ யூஜி இருக்குது, பிஜி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். சிஓஏ முடிச்சிருக்கணும். சிஓஏ முடிக்காதவங்க கீழே வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க, இவங்களுக்குலாம் வந்து அந்த சிஓஏ படிக்கணும்னு அவசியம் இல்லைன்றதையும் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அதெல்லாம் முடிக்காதவங்களா இருந்தீங்க, நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரியே கிடையாது, நான் வந்து வேறு வேறு டிகிரி ஆர்ட்ஸ் அந்த மாதிரி வேறு வேறு டிகிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், சிஓஏ முடிச்சிருக்கணும், எனி டிகிரியாக இருந்தால் ஓகே. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோர்ஸ் தான் இந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ், மில்க் ரெக்கார்டர் இந்த மாதிரி இதெல்லாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 3 இருக்குது, எஸ்சி உமனில் 1 இருக்குது. அடுத்து வந்து என்னென்னா எம்பிசி ஜென்ரலில் 2 இருக்குது, அடுத்து எம்பிசி உமனில் வந்து 2 இருக்குது, அடுத்து எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது, அடுத்து எம்பிசி ஜென்ரலில் 6 இருக்குது, அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா பிசி உமனில் 2 இருக்குது, அடுத்து பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது. ஸோ அடுத்து அதே தான் அடுத்ததுலேயும் பாருங்கள், மில்க் ரெக்கார்டர் கிரேட் 3, இதுலேயே வந்து கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து இதுக்கு முடிச்சிருக்கணும். எஸ்சி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. அடுத்து எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. அடுத்து இந்த இடத்துக்கு போயிடுவோம். எம்பிசி ஜென்ரலில் ஒன்று, எம்பிசி உமனில் ஒன்று, எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, பிசி ஜென்ரலில் ரெண்டு, பிசி உமனில் ஒன்று, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அடுத்து senior factory assistant in Tamil Nadu cooperative milk producer federation, இதில் பொறுத்த வரைக்கும் ஸோ இதில் வந்து எஸ்சி ஜென்ரலில் ரெண்டு போஸ்டிங்கும், அடுத்து வந்து எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு போஸ்டிங்கும் வந்து இருக்குது. என்னது உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இந்த ஸ்பெஷல் கோட்டாவில் ஏன் வந்து கவுண்டிங் வேரியேஷன் அதெல்லாம் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து junior assistant admin staff post number வந்து 3523. இந்த போஸ்ட்டை பொறுத்தவரை என்ன செஞ்சுருக்காங்கன்னா state express transport corporation Tamil Nadu limited அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, 17 போஸ்ட் முதல் கொடுத்துருந்தது நாலாக என்ன செஞ்சுட்டாங்க, ரெடியூஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், அந்த வேகன்சிஸ் பிசி ஜென்ரலில் ஒன்று, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு, பிசிடபிள்யூவில் ஒன்று, எம்பிசி டிசி ஜென்ரலில் ஒன்று. இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்தாலும் கூட இது எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபில் பண்ணாமல் தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஆனால் அதில் காமிச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இந்த கோர்ட் கேஸ்னால வந்து என்னது அன்ஃபில்டாக வச்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கீழே ரெஃபரன்ஸில் போடுறது கொஞ்சம் நல்லா படிங்க, திரும்ப திரும்ப கமெண்ட்டில் போடாதீங்க. இந்த இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிசி ஜென்ரல் 1, பிசி ஜென்ரல் அது என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுங்கிறது என்ன செய்யலை அவங்க கொடுக்கல. இது எல்லாமே நாங்கள் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா அன்ஃபில்டாக தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறத மட்டும் விட்டுட்டு மிச்சதை நீங்கள் என்ன செய்ய உங்களால் செலக்ட் பண்ண முடியுமாங்கிறத பாருங்கள். இந்த கோர்ட் கேஸ் இது ஃபைனல் ஆகிற வரைக்கும் இந்த போஸ்டிங் வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. ஓகேவா? அது கோர்ட் ஆர்டரோ இது இல்லை கோர்ட்லேருந்து அந்த இது கேஸ் முடிஞ்சாதான் மட்டும்தான் அடுத்து வந்து அந்த போஸ்டிங்கவே நம்ம டச் பண்ண முடியும். ஸோ ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கவுன்சிலிங் போகிறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you. So next வீடியோவில் ஸோ இப்போ வந்து ஒரு 4 கேட்டகரி வந்து பார்த்தோம். எம்பிசி, பிசி, எஸ்டி, எஸ்சி இவங்க இந்த 4 பேருக்கும் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, பேலன்ஸ் எஸ்டி எல்லாருக்குமே வந்து வேலை வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய பிசிஎம், ஜென்ரல் டர்ன், இன்னும் ஒருத்தவங்க யார் இருக்காங்க, பிசிஎம் ஜென்ரல் டர்ன் இன்னும் ஒரு கேட்டகரி, இந்த 3 கேட்டகரி மிச்சம் இருக்க கம்யூனிட்டி கேட்டகரி நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்துருவோம். So thank you.